7ஆம் வகுப்பு பாடத்தில் தமன்னா வரலாறு. என்ன கொடுமை சார் இது! வெடித்த சர்ச்சை, கொதித்தெழுந்த பெற்றோர்கள். பான் இந்தியா நடிகையாக வலம் வரும் தமன்னாவுக்கு நாடு முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கின்றனர். தனது நடிப்பாலும் நடனத்தாலும் பல ரசிகர்களின் மனதில் நுழைந்த தமன்னா தற்போது அவருக்கே தெரியாமல் 7ஆம் வகுப்பு பாட புத்தகத்திலும் இணைந்துள்ளார். இன்றைய இந்திய திரையுலகின் மிக பிரபலமான நடிகையாக தமன்னா இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் நடித்த பல படங்கள் ஓடாமல் ஃபிளாப் தான் ஆகியிருந்தது. இவர் முதன் முதலாக தமிழில் கேடி என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். பிறகு கல்லூரி என்ற படத்தின் மூலம்தான் பலரால் கொண்டாடப்பட்ட நடிகையாகவும் மாறினார். ஆனால் தற்போது இவர் விஜய், அஜித், ரஜினி என பல முன்னணி நடிகர்களோடு நடிக்கும் டாப் நடிகையாக உச்சம் தொட்டுள்ளார். இருப்பினும் இடையில் சில படங்களில் சறுக்கல்களை சந்தித்த இவர் பாகுபலி படத்தில் நடித்ததன் மூலம் மீண்டும் பான் இந்தியா நடிகையாக வலம் வருகிறார். இப்படி தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் மிக பிஸியாகி நடித்து அசத்தி வரும் தமன்னாவுக்கு நாம சும்மா இருந்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க என்ற டயலாகிற்கு ஏற்பதான் இந்த சர்ச்சையிலும் சிக்கியுள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே உள்ள ஹெப்பால் பகுதியில் சிந்தி உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தான் 7ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் சிந்தி மொழி பேசும் மக்கள் மற்றும் அவர்களின் கலாச்சாரத்தை விளக்கும் வகையிலும் குறிப்புகள் இடம்பெற்று இருந்தன. ஆனால் இந்த குறிப்பில்தான் நடிகை தமன்னா மற்றும் இந்தி நடிகர் ரன்வீர் சிங் ஆகிய இருவர்கள் குறித்த தகவல்களை பள்ளி நிர்வாகம் குறிப்பிட்டிருந்தது. இதனால் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்த போதிலும் இந்த தகவல் குறித்து அறிந்த பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பாடத்தில் தமன்னாவின் வயது மற்றும் பிறந்த நாள் தேதியோடு குறிப்பிட்டு தமன்னா என்று அழைக்கப்படுபவர் தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில் முக்கியமாக தோன்றும் ஒரு இந்திய நடிகை ஆவார் என்றும் பல ஹிந்தி படங்களிலும் நடித்துள்ளார். நடிப்பு மட்டுமின்றி இவர் மேடை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இதனை பார்த்த பெற்றோர்கள் இது மாணவர்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் இருப்பதாக பள்ளியின் வாட்ஸ்அப் குழுவில் பள்ளி நிர்வாகத்திடம் முதலில் புகார் அளித்திருந்தனர். இருப்பினும் சம்பந்தப்பட்ட பள்ளி இது குறித்து விளக்கம் அளிக்கவில்லை என கூறி பெற்றோர்கள் நேரடியாக பள்ளிக்கு சென்று புகார் அளித்தனர். அப்போதும் அந்த விவகாரத்தில் பள்ளி நிர்வாகம் அளித்த விளக்கம் ஏற்கும்படியாக இல்லை என பெற்றோர்கள் அதனை ஏற்க மறுத்துள்ளனர். மேலும் பள்ளி நிர்வாகமானது தமன்னாவும் சிந்தி இனத்தைச் சார்ந்தவர் என்றும் சிந்தி இனத்திலிருந்து இவர்கள் இந்தியா முழுவதும் பிரபலமாக இருப்பதால் இவர்கள் குறித்த தகவல்களை பாடத்தில் இணைத்ததாகவும் கூறியுள்ளனர். இதனை கண்டித்த பெற்றோர்கள் இப்படி அரைகுறை ஆடை போட்டு ஆடும் நடிகர்கள்தான் கிடைத்துள்ளார்களா என்றும் எத்தனையோ பேர் எந்தெந்த துறைகளிலோ சாதித்திருக்கிறார்கள், அவர்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லையா என சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மேலும் இந்த புத்தகத்தில் பல்வேறு சாதனை புரிந்தவர்கள், தியாகிகள் என பலர் போற்றத்தக்க மனிதர்களுக்கு மத்தியில் இப்படி தமன்னா போட்டோவுடன் அவரை பற்றிய பாடத்தை வைத்திருக்கிறீர்களே என வெளுத்து வாங்கியதோடு கர்நாடக மாநிலத்தின் பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அலுவலகத்தில் புகாரும் அளித்துள்ளனர். மேலும் இந்த பாடத்திட்டத்தினை நீக்க வேண்டும் என்றும் தமன்னா பற்றி இந்த பாடத்தை நீக்காவிட்டால் இந்த பள்ளியிலிருந்து தங்கள் குழந்தைகளை வேறு பள்ளிக்கு மாற்றிவிடுவோம் என்றும் எச்சரித்துள்ளனர்.